தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே திருமண்டங்குடியில் உள்ள பிரபல கால்ஸ் நிறுவனத்தின் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை சார்பில் விவசாயிகளுக்கு கரும்பு பயிர்களுக்கு தேவையான உயிர் உரங்கள் குறித்த பயிற்சி அளிக்கப்பட்டது. பிரபல கால்ஸ் நிறுவனத்தின் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை சார்பில் கடந்த 2 ஆண்டுகளாக விவசாயிகளிடமிருந்து கரும்பு கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் அவர்களுக்கு தேவையான விவசாய கடன்களை பெற்றுத் தருவதுடன் கரும்பு விதைகளை இலவசமாக வழங்கியும் உயிர் உரங்களை மானிய விலையில் அளித்தும் பல்வேறு வகைகளில் உதவி செய்து வருகிறது. இந்நிலையில் மத்திய கரும்பு ஆராய்ச்சி மையம் ஓய்வு பெற்ற முதன்மை விஞ்ஞானி டாக்டர் ஈஸ்வரமூர்த்தி திருமண்டங்குடி சுற்றுவட்டார பகுதி விவசாயிகளுக்கு கரும்பு பயிர்களுக்கு தேவையான உயிர் உரங்கள் தொடர்பான சிறப்பு ஆலோசனைகளையும் உயிர் உரங்களை கரும்பு பயிர்களுக்கு எவ்வாறு தெளிக்க வேண்டும் என்பது குறித்தும் செயல் விளக்கத்தினை அளித்தார்.
4 வகையான உயிரினங்களை பயன்படுத்துறதுக்கு விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கோம். அதில் முக்கியமாக தலைச்சத்துங்கிறது வந்து நைட்ரஜன் அப்படின்ட்டு ஆங்கிலத்தை சொல்கிறோம். இதை எடுத்து கொடுக்க காற்றுலேருந்து கிரகிச்சு கொடுக்கறதுக்காக குளுக்கனோ அசிட்டோபாக்டர் டயாசட்ராபிகஸ் என்ற ஒரு பாக்டீரியத்தை பயன்படுத்த சொல்லியிருக்கோம். இரண்டாவது மணிச்சத்தை வந்து மண்ணில் கரைச்சி கொடுக்கறதுக்காக பெசிலஸ் மெக்காத்தீரம் என்ற ஒரு பாக்டீரியத்தை கொடுக்க சொல்லியிருக்கோம். மூணாவது வந்து சாம்பல் சத்து. சாம்பல் சத்து வேகமாக பயிர் வேரினுடைய பகுதியிலிருந்து நகர்ந்து விடாமல் இருக்கிறதுக்காக பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா ஃப்ரக்டூரியா அவுரன்சியோ அப்படின்ட்டு வேகமாக வேர் வளர்ச்சிக்கும் நுண்ணூட்ட சத்துக்களையும் இரண்டாம் நிலை சத்துக்களை எடுத்து கொடுக்கறதுக்கு வேம் அதனுடைய லிக்விட் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். இது ஒவ்வொன்றுமே 2 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணீரில் கலக்கி பயிரினுடைய பக்கவாட்டில் ஈரம் இருக்கும் பொழுது மாலை வேளையில் தெளித்தா நல்ல பயன் கிடைக்கும்.
இப்பயிற்சி குறித்து பயனடைந்த விவசாயி கூறுகையில், கால்ஸ் நிறுவனம் திருமண்டங்குடி சர்க்கரை ஆலையினை ஏற்று கடந்த 2 ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி வருகின்றனர் என்றும், விவசாயிகளுக்கு கரும்பு பயிர் சாகுபடி குறித்தும் பயிர்கள் நோயால் பாதிப்படையும் போது விஞ்ஞானிகளை அழைத்து வந்து எங்களுக்கு பல்வேறு வகைகளில் அறிவுரை மற்றும் பயிற்சி வழங்குவது சிறப்பாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆரூரான் சுகர் மில்லேருந்து கரும்பு போட்டிருக்கிறோம். நம்ம இதுக்கு வெட்டுறதுக்கு ஆரூரான் சுகர் மில்லில் இன்றைக்கி ஒரு டெமோ இது பண்ணது ஒரு இயற்கை உரத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அந்த 3 விதமான உரத்தையும் அறிமுகப்படுத்தி என்ன டெமோ காமிச்சாங்க. அதை நாங்கள் வாங்கி ஒன்று சின்ன கரும்புக்கு அடித்தோம்னு சொன்னால் கரும்புனுடைய மண் சத்தம் நல்லா இதாகும் அப்படின்னு, மண்ணுடைய வளம் கம்மியாக இருக்குங்கிறதுனால கூட வந்து செஞ்சோம்னா ஈல்டு கூட வரும். எல்லா விவசாயியும் பார்த்து இதை வாங்கி அடித்து எல்லாத்தையும் சரி நல்ல முறையில் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
சமீப காலமாக கரும்பில் வந்து அதிகப்படியான நோய் விழுவுது. எங்களுக்கு வந்து அதிகப்படியான மகசூல் கிடைக்காம இருந்துச்சு. இந்த நேரத்தில் வந்து மில்லில் ஒரு கருத்தரங்கம் போட்டாங்க. ஒரு விஞ்ஞானியை வரவழைச்சி இந்த மருந்தை நீங்கள் அடிச்சிங்கனாக்க விவசாயத்தில் வந்து உங்களுக்கு கூடுதல் விவசாய செலவு குறையும், கூடுதல் மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி 3 மருந்து எங்கே அறிமுகப்படுத்தினாங்க. இந்த 3 மருந்தை நாங்கள் பயன்படுத்தினோம்னாக்கா கரும்பு நல்லபடியாக வளரும், அதிகப்படியான மகசூல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த டெமோ பார்த்துட்டு எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு. இதை நாங்களும் பயன்படுத்தி நாங்களும் பயனடைவோம். மற்ற விவசாயிகளும் இதை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன்.